Be strong.
இந்த சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதை டிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம். ஐந்தாவது கோர்வை. தாங்கிடு த த தின்ன தை தத்தை தாகா தை தித்தை தாகா தை தத்தை தாகா தை தித்தை தாகா தாங்கிடு த த தின்ன தத்தை தாகா தித்தை தாகா தலங்குதம் தை திது தை தை திது தை தை திது தை. இவ்வளவும் ரெண்டு தரம் வரும். திருப்பியும் ஒரு தரம் நாங்கள் போட வேண்டும். தெய்க தெய்கி தெய்க தெய்கி தெய் தெய் திது தெய் தெய்க தெய்கி தெய்க தெய்கி தெய் தெய் திது தெய் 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 தாம் தெய் திது தெய் தெய் திது தெய் த தெய் திது தெய் தெய் திது தெய் த தெய் திது தெய் தெய் திது தெய் தாம். இதுதான் ஐந்தாவது கோர்வை. இதுல வந்து முன்னுக்கு வர்றது வந்து ரெண்டு தரம் வரும். முன்னுக்கு வர்ற அளவும் தாம் கீடு த த தின் ந தை தத்தை தாகா தை தத்தை தாகா தை தத்தை தாகா தை தத்தை தாகா தாம் கீடு த த தின் ந தத்தை தாகா தத்தை தாகா தலங்குதம் தை திது தை தை திது தை தை திது தை. இவ்வளவும் இன்னொரு தரம் நீங்க போட்டுட்டு தேக தேகி அதுல இருந்து நீங்க போடலாம். இதுல போடும்போது கவனிங்க, அறுதி போடும்போது தெய் தெய் தாம் வந்து ஒரு அட்சரத்துக்குள்ள வந்து தான் தெய் தெய் திது தெய் தெய் திது தெய்ன்றது ஸ்டார்ட் பண்ணுது. தெய் தெய் தாம் தெய் திது தெய் தெய் திது தெய் த தெய் திது தெய் தெய் திது தெய் த தெய் திது தெய் தெய் திது தெய் தாம். நீங்க தெய் தெய் தாமோட கண்டினியூவா எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பிழைக்கும். ஏன்னா தெய் தெய் தாம் வந்து உங்களுக்கு 4 மாத்திரையில இருக்கிறபடியா இது ஒரு தட்டு 4 மாத்திரை தானே, அப்ப அது ஒரு தட்டுல வந்து தான் வரும். தெய் தெய் தாம் தெய் அதுல நின்று தான் வருது. நீங்க நிக்காம தெய் தெய் தாம் தெய் திது தெய் தெய் திது தெய் தா தெய் ரெண்டு போட்டிங்களா இருந்தா உங்களுக்கு பின்னுக்கு வந்து தாளம் முடியாம அப்படியே நிற்கும். சொல் முடிஞ்சிடும், தாளம் அப்படியே நிற்கும். அப்ப அது பிழையாக இருக்கும். நொட்டேஷனை பார்த்து போட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் ஐந்தாவது தாளம்.